அன்பான விவசாய பெருமக்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போனால் வாழையில் வந்து பூ ஒடிக்கும் ரகசியம். ஏன்னா வாழையில் வந்து பூ ஒடிக்கிற டெக்னிக் வந்து மிக முக்கியமானது. வாழையில் ஏன் பூ ஒடிக்கணும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். வாழைப்பூ வந்து நமக்கு வந்து வாழைப்பூ பழமாய் மாறி அதுதான் வந்து நமக்கு வந்து பலன் தரக்கூடியது. ஆனால் வாழையில் வந்து ஆண் பூ பெண் பூ அப்படின்னு ரெண்டு வகையான பூக்கள் இருக்குது. இதில் வந்து ஒரு பூவை நம்ம உடச்சி விடணும். இப்போ வந்து வாழை தார் போட்ட உடனே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாளைக்குள்ளே வந்து உங்களுக்கு பூ பூத்துரும். வாழைத்தார் இப்படி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கொலை தள்ளும். ஒன்று ரெண்டு மூணு இப்படி சீப் வைக்கும். அப்புறம் சின்ன சின்னதாக வந்துட்டு போகும். அப்புறம் வந்து இங்கே பூ இருக்கும். ஓகேங்களா? இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா எந்த பூவை உடச்சி விடணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இது வந்து இது வந்து இதில் வந்து ஆண் பூன்றது இதுதான். இது வந்து பெண் பூ. பெண் பூ தான் வந்து நமக்கு வந்து பழமாக மாறி வாழைப்பழமாக நம்ம சாப்பிட்றோம். இதில் வந்து கடைசி தார் வந்தவுடனே, கடைசி தன் இதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்தவுடனே வந்து நம்ம ஒடிச்சு விடணும். கடைசி கை வந்தவுடனே வந்து நம்ம ஒடிச்சு விட்டுட்டு இந்த இடத்துல வந்து நம்ம இது பண்ணிடணும். ஏன்னா நாலுலேருந்து அஞ்சு தார் வந்தவுடனே உங்களுக்கு வந்து கடைசி தார் நம்ம பார்த்தாவே தெரியும். அதை வந்து மற்றது அடுத்து வர்ற சீப் பார்த்தீங்கன்னா சின்னதாக வரும். அப்போ இதை ஒடிச்சு விட்டோம்னா இந்த ஆண் பூ வந்து தனியாக வந்துடும். இதை வந்து தான் நம்ம கடையில் வந்து நம்ம வாழை பூவாக வாங்கி நம்ம சாப்பிட்றோம். ஆனால் மேலே உள்ள பெண் பூவெலாம் வந்து பெருசாகி நமக்கு பழமாகி நமக்கு வாழைக்காயாக வந்து கடையில் விற்கிறாங்க. இதனால இந்த ஒடிச்சு விடுறதுனால என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கரெக்டாக வெளியில் வந்து சின்னதாக இருக்கும்போது நம்ம ஒடிச்சிட்டோம்னா வாழை மரம் வந்து எடுக்கக்கூடிய சக்தி எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த வாழை காய்க்கு போய் வாழைக்காய் வந்து ஒரே சீராக வந்து ஒரே சீராக வந்து பழுக்கும். சைஸ் வந்து ஃபிங்கர்ஸ் சொல்லுவாங்கள்ல, ஃபிங்கர்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி வரும். ஃபிங்கர்ஸ் ஒரே மாதிரி வரும். அதே மாதிரி பருக்கிறதும் ஒரே சீராக வந்து பருக்கும். நம்ம கொடுக்கக்கூடிய ஊட்டச்சத்து எல்லாமே வந்து அந்த வாழைக்கு வந்து போய் சேரும். இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்ம ஒடிச்சு விடுறதுனால என்ன ஆகும்னா, இந்த இடத்துல வந்து அந்த பூ ஆண் பூ அப்படியே இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், பூச்சி நோய் தாக்குதல் இருக்கும் அல்லது நோய் தாக்கும். அதனால வந்து செடி வளர்ச்சியும் குறைக்கப்படும். அதனால ஒடிச்சு விட்டுட்டு அந்த ஒடிச்சு விட்ட இடத்துல வந்து நம்ம வந்து வேப்ப எண்ணெய் அல்லது ப்ளூ காப்பர், வேப்ப எண்ணெய் தேய்க்கிறனால என்னென்னா பூச்சி வராமல் இருக்கும். ப்ளூ காப்பர் தேய்ச்சி விட்றதுனால உங்களுக்கு வந்து நோய் தாக்குதல் இல்லாமல் இருக்கும். இதை வந்து நம்ம கட்டாயமாக எல்லா வாழை விவசாயிகளும் செய்யணும். அதை கரெக்டாக அந்த சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப லேட்டாக ஒடிப்பாங்க. காய் வந்து ரொம்ப லேட்டாக ஒடிப்பாங்க. அதனால என்ன ஆகுன்னா காய் வந்து பருக்கவே பருக்காது. சீப்புலாம் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும். எல்லா சீப்பும் வெளி வந்துருச்சு, இதுக்கப்புறம் எந்த சீப்பும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா நம்ம உடனடியாக வந்து நம்ம ஆண் பூவை வந்து வெட்டி விடணுங்க. இது ரொம்ப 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 முக்கியமானது. அப்படி ஆண் பூவை வெட்டி விட்டால் தான் உங்களுக்கு எல்லா காய்களும் ஒரே சீராக வரும். ஒரு பெருசாகவும் நீளமாகவும் சைனிங்காகவும் கொடுக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம கூட உரம் போடக்கூடிய உரத்தை எல்லாம் இது எடுத்துக்கிட்டே போகும். அதனால் வந்து நமக்கு வந்து காய் ரொம்ப பெருசாக பெருசாக ஆகாது. அதனால் அன்பான விவசாய இந்த சிறிய தொழில்நுட்பத்தை வந்து கடைபிடித்து அனைவரும் வாழைத்தாரில் வந்து அதிகமான மகசூல் எடுக்கணும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.